ஹாய், வணக்கம். Welcome back to our channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கோட வீடியோ நமக்கு ரொம்ப பிடிச்ச முருகப்பெருமாளோட நம்ம தைப்பூசம் திருநாளை எங்க வீட்டுல நான் எப்படி பூஜைகள்லாம் பண்ணேன், எப்படி விரதம் கடைபிடிச்சேன், இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோ நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடயே ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தைப்பூசம் அன்னைக்கு நான் 4:30 மணிக்கெல்லாம் என்னோட டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எந்திரிச்சு குளிச்சோடனே முதல் வேலையா வந்து வாசப்படி பூஜைக்காக வந்து வாசப்படியில மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நல்லா கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜை அறையில வந்து நேத்திக்கு வச்ச பூ எல்லாமே வந்து எடுத்துட்டு இன்னைக்கு வந்து விளக்குக்கு ஃப்ரெஷ்ஷா பூலாம் வச்சு விளக்கு ஏத்திட்டு வீட்டுல எந்தெந்த இடத்துல விளக்கு ஏத்துமோ எல்லா இடத்துலயும் விளக்கு ஏத்திட்டு முருகருக்கு நெய்வேத்தியத்துல சக்கரை பொங்கல் தான் வந்து படைக்கணும்னு சொல்லி விளக்கெல்லாம் ஏத்திட்டு சக்கரை பொங்கல் வந்து சமைக்கிறதுக்கு கிச்சனுக்கு வந்துட்டேன். நடுவில் நடுவில் நெய்வேத்தியம் பண்ணிட்டு இருந்தேன். நடுவுல பூஜை அறையிலையும் போய் வேலையும் நான் பார்த்துட்டு இருந்தேன். முருகருக்குன்னு சொல்லி அவர் பேர்ல நம்ம வைக்கிற விரதம் வந்து நியாயமா இருக்கணும், யாருக்கும் கெடுதல் பண்ணக்கூடாது, மனசார வச்சா போதும். முருகர் இது சொல்லல, நீங்க 2 வேளை சாப்பாடு விடுங்க இல்ல 3 வேளை சாப்பாடு விடுங்க அப்படின்னு சொல்லி. முருகருக்குன்னு சொல்லி நம்ம விரதம் இருக்கும் போது அசைவம் சாப்பாடை நம்ம வந்து தியாகம் பண்ணணும். நம்ம எத்தனை நாள் நம்ம விரதம் இருக்கோமோ அத்தனை நாளைக்கு நம்ம வெஜ் சாப்பாடு சாப்பிட்டே நம்ம வந்து 3 வேளையும் நம்ம வந்து சாப்பிட்டு நம்ம விரதம் இருக்கலாம். முருகர் வந்து அதுலயும் வந்து ரொம்ப சந்தோஷமாகாரு, எனக்காக நீ வந்து உனக்கு பிடிச்ச சாப்பாடை விட்டுட்டு நீ இருக்கேன்னு சொல்லி. அதனால நான் 21 நாள் வந்து முருகருக்கு தைப்பூசம் விரதம் கடைபிடிச்சிருந்தேன். இந்த தைப்பூசம் விரதத்துல நான் தியாகம் பண்ணது என்னன்னா, எனக்கு வந்து வெஜ் சாப்பாடுலயே வந்து பாத்தீங்கன்னா காலையில எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஆஃப்டர்நூன்ல லஞ்ச் இருக்கோ இல்லையோ எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் வேணும். அதனால நான் முருகருக்காக வந்து நான் தியாகம் பண்ணது என்னன்னா, என்னோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து தவிர்த்துட்டேன். நமக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும்னு சொல்லி நம்ம ஆசைப்படுவோம்ல, அதே மாதிரிதான் நம்ம முருகருக்கு நம்ம என்ன செய்வோம், நம்ம எது செஞ்சாலும் அவர் காலு தூசி கூட இல்ல, இருந்தாலும் அவர் மேல வச்ச நம்ம அன்பு, பாசம், பக்தி அவருக்கு நம்ம எப்படி காமிக்கிறதுன்னு சொல்லி நம்ம இந்த மாதிரி சாப்பாடை விட்டுட்டு அவங்களுக்காக நம்ம விரதம் இருக்கோம். தைப்பூசத்துக்கு 48 நாள் விரதமா இருந்த நாட்கள்ல நம்ம வீட்டுல முருகர் சிலையா வேலா இருந்து நம்ம அபிஷேகம் செய்யலானா கூட நம்ம தைப்பூசம் அன்னைக்கு நம்ம கண்டிப்பா அவங்களுக்கு அபிஷேகம் செஞ்சு நம்ம பூஜைகள் பண்ணணும். அபிஷேகம் ஒத்தப்படையில நீங்க எத்தனை நீங்க பண்ண நினைக்கிறீங்களோ அத்தனை அபிஷேகம் நீங்க செய்யலாம். நீங்க ஒரே அபிஷேகம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அது பால் அபிஷேகமா தான் கண்டிப்பா இருக்கணும். அப்படி சிலையா வேலா நம்ம வீட்டுல இல்லைன்னா முருகர் படம் எல்லார் வீட்லயும் இருக்கு. அவங்களுக்கு பூவால நல்லா அலங்காரம் பண்ணி முருகர் படத்துக்கு முன்னாடி கண்டிப்பா நம்ம பால் நெய்வேத்தியமா நம்ம கண்டிப்பா வைக்கணும். எத்தனை வகை நெய்வேத்தியம் பண்ணாலும் பால் கண்டிப்பா வைக்கணும். ஏன்னா நம்ம வீட்டுல முருகர் வேலா சிலையா நம்ம அபிஷேகம் செய்ய முடியலன்னா நம்ம படத்துக்கு முன்னாடி நம்ம பால் நெய்வேத்தியமா நம்ம வச்சோம்னா அந்த அபிஷேகம் செஞ்ச பலனுங்கள் கண்டிப்பாவே கிடைக்கும். தைப்பூசம் அன்னைக்கு நான் வெறும் பாலால மட்டும்தான் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஒரே அபிஷேகம். எதுக்காகனா 48 நாட்கள் விரத நாட்கள்ல வந்து அந்த கடைசி 6 நாள் இருக்கும் போது நான் ஒவ்வொரு அபிஷேகமா ஆரம்பிச்சிட்டேன். தினமே ஒவ்வொரு அபிஷேகம் செஞ்சு அந்த கடைசி தைப்பூச நாளைக்கு பால் அபிஷேகம் செஞ்சு நான் பூஜைகள் பண்ணியிருந்தேன். தைப்பூசத்துக்கு கோயிலுக்கு போக முடியலன்னு சொல்லி சில சிஸ்டர்லாம் வந்து கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க. நீங்க மாலையும் போட்டிருந்தீங்க, 48 நாள் விரதம் வச்சு உங்களால போக முடியலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. நீங்க வருத்தமே படாதீங்க. இந்த வாரம் போக முடியலன்னா அடுத்த செவ்வாய்க்கிழமை இல்ல வெள்ளிக்கிழமை நீங்க போய் முருகருக்கு என்னெல்லாம் நீங்க செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நீங்க செய்யுங்க. ஏன்னா இந்த வாரம் உங்களால போக முடியலன்னா அதுலயும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், உங்கள் நல்லதுக்காக தான் இருக்கும். முருகரை நம்பி மாலை போட்டு விரதம் இருந்து என்னைக்குமே வீணா போகாது. அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். முருகர் உங்களுக்கு துணையா என்னைக்குமே இருப்பாரு. பெருசா ஆகிறது ஏதோ சின்னதா ஆகி நீங்க வீட்டுல இருக்கீங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்க, உங்க நல்லதுக்கு தான். தைப்பூசம் அன்று தைப்பூசம் திருநாளை ஏன் கொண்டாடுறோம்னு தெரியலாம இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனா நான் சொல்றேன். தை மாதத்துல வர முதல் பௌர்ணமி இந்த பூச நட்சத்திரோட வர்றதுனால தைப்பூசம் திருநாளுன்னு சொல்லி கொண்டாடப்படுகிறது. முருகருக்கு இந்த நாள் ரொம்பவே உகந்த நாள். முருகருக்கு எதுக்காக இந்த நாள் வந்து ரொம்ப உகந்த நாள்னா, முருகரோட தாயாரான பார்வதி தேவி அம்மா வந்து வேல் கொடுத்த நாளை தான் தைப்பூசம் திருநாளுன்னு சொல்லி நாம கொண்டாடுகிறோம். பார்வதி தேவியான சக்தி தேவி முருகருக்கு ஏன் வேலு கொடுத்தாங்கன்னா அசுரரையும் தீய சக்தி உள்ளவர்களையும் வந்து வதம் பண்றதுக்காக. அதனாலதான் தைப்பூசம் திருநாளுன்னு சொல்லி கொண்டாடப்படுகிறது. சில பேர் வந்து சாமி கும்பிடணும்னு சொல்லி கும்பிடுவாங்க, அவ்வளவுதான். சில பேர் வந்து அவரை விட்டா நமக்கு வேற யாருமே இல்ல அப்படின்னு சொல்லி கும்பிடுவாங்க. சில பேர் வந்து கோயிலுக்கு போகணும், பூஜை பண்ணணும், அவ்வளவுதான் சொல்லி வந்து பண்ணுவாங்க. சில பேருக்கு வந்து முருகன் எல்லாமே நீதான், உன்னை விட்டா வேற யாருமே இல்ல, எல்லாமே நீதான் பாத்துக்கணும், அந்த மாதிரியும் பூஜை பண்றவங்க முருகரை நம்புறவங்களும் இருக்காங்க. ஆனா முருகர் நான் இருக்கேன் உணர வைக்கிறவங்களையும் இருக்காங்க. எனக்கு அந்த மாதிரி முருகர் இருக்காருன்னு சொல்லி நான் உணர்ந்த கோயில் எந்த கோயில்னா பழனி கோயில். நான் போன வருஷம் நான் வந்து பழனி கோயிலுக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் போனேன். அப்ப போனப்ப வந்து அவரை பார்க்கும்போது அந்த கூட்டத்துல நம்ம பார்த்துட்டு வெளியே வந்தப்புறம் கண்ணுக்குள்ளேயே இருப்பாரு முருகர் சில டைம்ல. அப்பதான் ஒரு ஃபீல் ஆகும், முருகர் இருக்காரு அப்படின்னு சொல்லி இருக்கும் பாருங்க. அவரு நமக்கு நம்பிக்கை கொடுக்கற மாதிரியே இருக்கும், நான் இருக்கேன் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். நான் உணர்ந்தது பழனி கோயிலு தான். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஃபீல் ஆயிருந்தா கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க எந்த கோயில்னு சொல்லி. இப்ப நான் வந்து அபிஷேகம் பண்ணி பூவால நல்லா அலங்காரம் பண்ணி அவருக்கு வந்து வெற்றில தீபம் போட்டேன். இந்த கடைசி 6 நாளும் தொடர்ந்து நான் வந்து வெற்றில தீபம் போட்டேன். அதுக்கப்புறம் நெய்வேத்தியத்துல நான் வந்து சக்கரை பொங்கல் தான் நான் செஞ்சிருந்தேன். ஏன்னா முருகருக்கு பிடிச்ச நெய்வேத்தியத்திலிருந்து சக்கரை பொங்கலும் ஒண்ணுதான். அதனால சக்கரை பொங்கல் நான் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கற்பூர தீபம்லாம் வந்து வெளியே வாசப்படியிலிருந்து காமிச்சு உள்ள வரைக்கும் காமிச்சிட்டு வந்து நல்லபடியாவே வந்து காலையில பூஜைய ரொம்பவே சந்தோஷமா ஒரு 4:30 மணிலிருந்து எடுத்து அதுக்கப்புறம் ஒரு 7 மணி வரைக்கும் நான் பூஜை பண்ண. பிரம்ம முகூர்த்தத்திலேயே முடிக்கணும்னு நினைச்சேன், ஆனா முடிக்கல. ஆனா பிரம்ம முகூர்த்தத்திலேயே வந்து வீட்டுல விளக்கு எல்லா இடத்துலயும் ஏத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நெய்வேத்தியம் படைக்கிறதுக்காக நெய்வேத்தியம்லாம் சமைக்க போயிட்டேன். மன நிறைவா வந்து காலையில பூஜை நல்லபடியாவே முடிச்சிருந்தேன். ரொம்ப ரொம்பவே ஒரு சந்தோஷமா இருந்தது. அவருக்கு பூஜைகள் பண்றது, அவர் நாட்கள்ல வந்து ஒரு விரதம் இருக்கிறது, இதெல்லாம் ரொம்பவே ஒரு ஹாப்பினஸ்ஸா இருந்தது எனக்கு ரொம்பவே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தைப்பூசம் திருநாளுக்கு எல்லாருக்குமே நல்வாழ்த்துக்கள். நம்ம வீட்டுல சுவாமி கும்பிட்டு வச்சு இனிமே கோயிலுக்கு தான் கிளம்பணும். நீங்களும் வீட்டுல சுவாமி எல்லாருமே கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அவரோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. நானும் இப்ப கோயிலுக்காக போறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வீட்டு முருகர் எப்படி இருக்காருன்னு கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. இன்னைக்கு அலங்காரம் எப்படி இருக்குன்னு.
நான்
எப்பவுமே சொல்றதுதான், முருகர் துணை என்னைக்குமே எப்பவுமே எல்லாருக்குமே இருக்கும். போயிட்டு வரேன் கோயிலுக்கு.
ஏதோ எனக்கு தெரிஞ்ச நெய்வேத்தியம் படிச்சு அவருக்கு அலங்காரம்லாம் பண்ணி அவருக்கு பூஜைகள்லாம் நான் பண்ணியிருந்தேன். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சக்கரை பொங்கல் காலையிலேயே வந்து நெய்வேத்தியமா படிச்சுட்டேன். இன்னும் ஈவினிங்கா வந்து ஒரு 6 மணிக்கு அப்புறம் படையல் போட்டு சுவாமி கும்பிடும் போது வேற ஏதாவது பாயாசம் இந்த மாதிரி ஸ்வீட்ல செய்வேன். இப்போதைக்கு வந்து நெய்வேத்தியம்லாம் படிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டேன். கோயிலுக்கு போய் பார்த்தாதான் தெரியும் எவ்வளவு கூட்டமா இருக்கும்னு சொல்லி. கண்டிப்பா கூட்டமா இருக்கும். இந்த வாட்டி செவ்வாய்க்கிழமை, அதுவும் இல்லாம தைப்பூசம் திருநாளுக்கு வந்து முருகர் பக்தர் பெண் பக்தருக்கு வந்து மஞ்சள் கயிறும் மஞ்சள் குங்குமமும் வந்து வச்சு கொடுக்கலான்னு சொல்லி தான் நைட்டே வந்து ஏற்பாடு பண்ணி எல்லாமே வச்சுட்டேன். மஞ்சள் குங்குமம் இந்த பாக்ஸ் சின்ன சின்னதா வரும்ல, அது வேண்டாம், நாமளே வந்து ரெடி பண்ணிடலாம்னு சொல்லி தான் நான் லூஸ்ல வாங்கிட்டு வந்து பேக்கெட்டா போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தேன். ஏன்னா யாருக்காவது நம்ம கொடுக்கறதும் வந்து நல்லாதான் இருக்கணும்ல. கோயில்ல பாருங்க கூட்டம் பயங்கரமா இருந்தது, சொல்லே வேண்டாம். நாங்க வந்து போனப்ப கூட அவ்வளோ கீழ இருந்து இந்த மாதிரிதான் நாங்களும் ஒரு கூட்டத்துல போய் முருகரை பார்த்தோம். பால் குடம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி காவடி எடுக்கிறவங்களுக்கு வந்து ஒரு லைன் வந்து ஃப்ரீயாவே விட்டுருந்தாங்க. அவங்க எல்லாமே போயிட்டு மினிமம் ஒரு 100 காவடி 100 பால் குடம் இருக்கும். அவ்வளோ ஒரு கூட்டமா இருந்தது பயங்கரமாவே.
முருகர் அவ்வளோ நல்லா தரிசனம் பார்த்தேங்க. இந்த கூட்டத்திலயும் பயங்கரமா இருந்தது. பெண் பக்தர்லாம் வந்து பால் குடம் எடுத்துட்டு போனாங்களா, அந்த பாலால அபிஷேகம் நடந்துட்டு இருந்தது. அவ்வளோ நல்லா அவ்வளோ மன நிறைவா நான் பார்த்தேங்க. இந்த பயங்கரமா கால் வைக்க இடம் இல்ல, ஆனா மனசு நிறைவா நான் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸா இருந்தது. அப்புறம் நான் கொண்டு போன தாலி கயிறும் மஞ்சள் குங்குமமும் கொடுத்திருந்தேன். முருகர் கொடுத்திருந்தாரு. நான் எப்ப மாதிரி நான் சொல்றதுதான், இது நான் கொடுக்கல, முருகர் கொடுக்க சொல்றாரு, நான் கொடுக்கறேன், அவரு தான் கொடுக்கறாரு. அப்புறம் வந்து இது நான் ஏன் கொடுக்கறேன்னா, முருகருக்கு வந்து ரொம்ப வந்து அவருக்கு அம்மானா ரொம்ப பிடிக்கும், பெண் பக்தர்னா ரொம்ப பிடிக்கும். எதுக்காகனா அவர் ரொம்ப ஒரு இமோஷனான ஒரு கடவுள். எவ்வளோ ஒரு கோபம் வருமோ அவ்வளவும் அம்மாவுக்காக அவ்வளோ ஒரு இமோஷனலான ஒரு கடவுள்னே நம்ம சொல்லலாம். அதனாலேயே வந்து நான் எல்லா அம்மாவுக்கும் வந்து தாலி கயிறு மஞ்சள் குங்குமோட நான் கொடுக்கணும், அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன். முருகர் கண்டிப்பா எல்லாரையும் உங்களை என்னைய எல்லாரையுமே நல்லா வச்சுப்பாரு. என்னைக்குமே முருகரை நம்புறவங்க வந்து என்னைக்குமே கைய விடப்பட மாட்டாரு. முருகரை பார்த்துட்டு தரிசனம்லாம் நல்லா பண்ணிட்டு எல்லா தாயாருக்கும் வந்து மஞ்சள் தாலி இதெல்லாம் கொடுத்துட்டு கீழே வந்துட்டு இருக்கும்போது அவ்வளோ ஒரு கூட்டங்க. ரொம்ப கோயிலுக்கு சன்னிதானுக்கு வெளியே வரைக்கும் ஒரு கூட்டமா இருந்தது. நீங்க எல்லாருமே முருகர் கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு போய் முருகரை பார்த்து தரிசனம் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து ஈவினிங்கா 6 மணிக்கு வந்து படையல் போட்டு சுவாமி கும்பிடணும்ல, அதனால வந்தோடனே வந்து சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். சமைச்சிட்டு அதுக்கப்புறம் முருகருக்கு வந்து கந்த சஷ்டி கவச்சம், வேல்மாறன், அதுக்கப்புறம் 108 போற்றிலாம் போட்டு நம்ம சுவாமி கும்பிடணும்ல, அதனால சமையலுக்கு முன்னாடி சமைச்சிட்டு அப்புறம் விளக்கு ஏத்திட்டு முருகரை வந்து மேல எப்பவுமே அந்த மேலதான் இருப்பாரு, அவரை நான் கீழே வச்சு நல்லா பூவால நல்லா அர்ச்சனை பண்ணும்ல, அதனால அவரு மனைவியை கீழே போட்டு முருகரையே வந்து அங்க உட்கார வச்சு அப்புறம் இலையும் அவர் முன்னாடியே போடணும்னு சொல்லி வேல்மாறன் அதுக்கப்புறம் கந்த சஷ்டி கவச்சம் 108 போற்றி பூவால அர்ச்சனை பண்ணியிருந்தோம். நானும் சந்தியாவும் தான் விரதமா இருந்தோம். விரதம் வந்து சந்தியா ஒரு நாளோட கடைபிடிச்சிருந்தா, நான் 21 நாளோட கடைபிடிச்சிருந்தேன். ஆனா கடைசி நாள் நாங்க வந்து ஈவினிங் வரைக்கும் எதுவுமே சாப்பிடலாம வந்து விரதத்தை வந்து ஃபுல் டேக்கு நாங்க வச்சிருந்தோம். 108 போற்றி போட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் படையல் தான் போட போறேன். படையல்ல வந்து நான் என்னென்ன சமைச்சேன்னா, வடை, பொரியல்ல பீன்ஸ் பொரியல், அப்பளம், பாயாசம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், கத்திரிக்காய் போட்ட சாம்பார், அதுக்கப்புறம் ரசம், இதுதான் நான் சமைச்சிருந்தேன். பொரியல் மட்டும்தான் ஒரே பொரியல் நான் வந்து சமைச்சிருந்தேன். ரெண்டா நான் சமைக்கல. எதுக்காகன்னா அவரும் வந்து கிரிவலம் போயிருந்தாரு, அதனால வந்து எங்க 3 பேருக்கு தான், எனக்கும் பசங்களுக்கு மட்டும்தான். அதனால வந்து பொரியல் மட்டும் ஒன்னா வச்சுக்கிட்டேன். ஆனா மத்தவங்க எல்லாமே வந்து வடை பாயசத்தோட வந்து சாப்பாடு பண்ணியிருந்தேன். பௌர்ணமிக்கு, இந்த பௌர்ணமிக்கு போக முடியல, ஆனா நெக்ஸ்ட் பௌர்ணமிக்கு போலான்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனா அப்பா ஈஸ்வர் என்ன நினைக்கிறாருன்னு தெரியல, கண்டிப்பா அவர் கூப்பிடுவாரு அங்கேயும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை. இந்த வாட்டி வந்து முருகருக்கு படையல் போட்டு நல்லா சுவாமி கும்பிடணும், அதனால போக முடியல. நல்லபடியாவே இந்த வாட்டி நான் வந்து தைப்பூசம்க்கு வந்து நல்லா விரதம் வச்சு நல்லபடியாவே வந்து வீட்டுல சுவாமி கும்பிட்டு மனநிறைவா இருந்தது. 6 மணிக்கு வரைக்கும் விரதமா இருந்து எதுவுமே பசிக்கல, எதுவுமே செய்யல. ஏன்னா நம்பிக்கையோட அவர் இருக்காருன்னு சொல்லி நமக்கு நம்பிக்கை வந்துருச்சுனாவே பசி எதுவுமே இருக்காதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிதான் இருந்தது. தேங்காய் நானே தான் உடைச்சிருந்தேன். விஷால் சொன்னா நான் உடைக்கிறேன்னு சொல்லி கையில ஏதாவது பட்டுரும், வேண்டாம் நானே உடைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் வீட்டுல இருந்தா அவர் தான் தேங்காய் எப்பவுமே உடைப்பாரு. அதனால தேங்காய் நானே உடைச்சிட்டேன். உடைச்சி நல்லபடியா வந்து முருகருக்கு அர்ச்சனையும் பண்ணி எல்லா பூஜையும் நல்லபடியா முடிச்சிருந்தேன். தைப்பூசம் திருநாளுக்கு காலையில பிரம்ம முகூர்த்தம் 4:30 மணிந்து எடுத்து ஈவினிங் நம்ம சுவாமி கும்பிடுற வரைக்கும் முருகா முருகான்னு தான் என்னோட டே போச்சு. இந்த வருஷம் நம்ம வேண்டுனது முருகர் சீக்கிரமாவே நடத்தி கொடுப்பாரு. அந்த நம்பிக்கையோடய முருகர் மேல நம்பிக்கை கண்டிப்பா வைங்க. நம்பிக்கை என்னைக்குமே இழந்துடாதீங்க. நம்பிக்கை தான் எல்லாமே. தைப்பூசம் அன்னைக்கு நீங்க எந்த கோயிலுக்கு போனீங்க, முருகர் கோயிலுக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. கூடயே உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்பிக்கை தான் எல்லாமே. கண்டிப்பா முருகர் இருக்காரு. முருகர் துணை என்னைக்குமே எப்பவுமே எல்லாருக்குமே இருக்கும். இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பை பை.